யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜன்.
அதிமுக சார்பில் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் பேருந்து நிறுத்தம் அருகே தமிழக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதிமுக மாநில இலக்கிய அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான முனைவர் எஸ் எஸ் வைகைச்செல்வன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் உத்தரமேரூர் அரசு பொது மருத்துவமனை சீர்கேடு காரணமாக பொதுமக்கள் வேறு மருத்துவமனைக்கு செல்லும் நிலை காரணமாக தமிழக அரசை கண்டித்தும், உத்தரமேரூரில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் சரியான முறையில் செயல்படாமல் விவசாயிகளின் நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்வதிலும் அதற்கான தொகையை வழங்குவதிலும் காலதாமதம் ஏற்படுவதால் இதனை கண்டித்தும், உத்தரமேரூர் பேரூராட்சியில் சொத்து வரி உள்ளிட்ட பல்வேறு வரி உயர்வை கண்டித்தும், மின் விளக்கு, சாலை வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகளை சரி செய்திட வலியுறுத்தியும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் அவர்கள் முன்னிலையில் அதிமுக காஞ்சிபுரம் முன்னாள் மாவட்ட கழக செயலாளரும் உத்தரமேரூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக அமைப்பு செயலாளருமான வாலாஜாபாத் ப கணேசன் அவர்கள் ஆகியோர் கண்டன கோஷம் நிகழ்த்தினர். அதிமுக அமைப்பு செயலாளர் மைதிலி திருநாவுக்கரசு அவர்கள், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதனந்தபுரம் கே பழனி அவர்கள், அதிமுக மாநில இளைஞரணி இணை செயலாளர் எஸ் எஸ் ஆர் சத்யா அவர்கள் ஆகியோர் கண்டன கோஷம் நிகழ்த்தினர். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட கழக அவைத்தலைவர் ஆர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், மாவட்ட கழக பொருளாளர் அப்பு என்கிற வள்ளிநாயகம் அவர்கள், மாவட்ட கழக துணை செயலாளர் போந்தூர் எஸ் செந்தில்ராஜன் அவர்கள், பொதுக்குழு உறுப்பினர் ஓ ராஜமாணிக்கம் அவர்கள், மாநில இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை துணை செயலாளர் இருங்காட்டுக்கோட்டை எஸ் சிவகுமார் அவர்கள், மாநில சிறுபான்மை நலப்பிரிவு துணை தலைவர் பட்டூர் என் இம்தியாஸ் அவர்கள், உத்திரமேரூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கே பிரகாஷ் பாபு அவர்கள், உத்திரமேரூர் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் தங்க பஞ்சாட்சரம் அவர்கள், உத்திரமேரூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் கே ஆர் தர்மன் அவர்கள், வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அத்திவாக்கம் சே ரமேஷ் அவர்கள், வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் அக்ரி கா நாகராஜன் அவர்கள், காஞ்சிபுரம் ஒன்றிய கழக செயலாளர் கிழக்கு களக்காட்டூர் ஏ ராஜி அவர்கள், ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் இ பி முனுசாமி அவர்கள், ஸ்ரீபெரும்புதூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் சிங்கிலிபாடி டி ராமச்சந்திரன் அவர்கள், ஸ்ரீபெரும்புதூர் நகர கழக செயலாளர் போந்தூர் ஏ மோகன் அவர்கள், ஸ்ரீபெரும்புதூர் பேரூர் கழக செயலாளர் கா ஜெயவிஷ்ணு அவர்கள், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பூக்கடை ஆர் டி சேகர் அவர்கள், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே யு எஸ் சோமசுந்தரம் அவர்கள், மாவட்ட மாணவரணி செயலாளர் எம் திலக்குமார் அவர்கள், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் கே சம்பத் அவர்கள், மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் என் ஆர் பழனி அவர்கள், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் மன மானாபதி பி வில்வபதி அவர்கள், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை துணை செயலாளர் படப்பை கே சி புண்ணியக்கோட்டி அவர்கள், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் மாலா புண்ணியக்கோட்டி அவர்கள், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் ஏ ரவிச்சந்தர் அவர்கள், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் ஏ ராஜாந்த ராஜேந்திரன் அவர்கள், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் இ தயாளன் அவர்கள், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் கே மோகன்ராஜ் அவர்கள், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் எம் ஏ துரைபாபு அவர்கள், மாவட்ட மகளிர் அணி இணை செயலாளர் சாந்தி கண்ணன் அவர்கள், மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர் ஜி எஸ் அந்தோணியம்மாள் அவர்கள், மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர் வி கஸ்தூரி அவர்கள், மாவட்ட மாணவர் அணி துணை செயலாளர் வி பி சந்த் சதீஷ்குமார் அவர்கள், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் நந்தகோபால் அவர்கள், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் சி வேளாங்கண்ணன் அவர்கள், மாவட்ட சிறுபான்மை நலப்பிரிவு இணை செயலாளர் ஏ சர்தார் கான் அவர்கள், மாவட்ட வர்த்தக பிரிவு துணைத் தலைவர் J C J P Raja அவர்கள், மாவட்ட கைத்தறி பிரிவு இணை செயலாளர் கே கோபால் அவர்கள், குன்றத்தூர் ஒன்றிய கழக மாவட்ட பிரதிநிதி படப்பை ஆர் மாரி அவர்கள், படப்பை ஊராட்சி மன்ற முன்னாள் துணைத் தலைவர் க ராஜேந்திரன் அவர்கள், உத்தரமேரூர் மேற்கு ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் ஜி பெருமாள் அவர்கள், காஞ்சிபுரம் மேற்கு ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் பார்த்த சாரதி அவர்கள், உத்தரமேரூர் மேற்கு ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் எம் பெருமாள் அவர்கள், ஸ்ரீபெரும்புதூர் நகர அம்மா பேரவை செயலாளர் பூதேரி டி புஷ்பராஜ் அவர்கள், மாங்காடு செயலாளர் எம் பி பரத்ராஜ் அவர்கள், கோவூர் ஊராட்சி மன்ற தலைவர் எம் பி அருள் அவர்கள், ஸ்ரீபெரும்புதூர் நகர பாசறை செயலாளர் பாலாஜி அவர்கள், உத்தரமேரூர் பேரூர் பாசறை செயலாளர் ஆர் மணிகண்டன் அவர்கள், குன்றத்தூர் மேற்கு ஒன்றிய மகளிர் அணி துணை செயலாளர் சரளா செல்வம் அவர்கள், உத்தரமேரூர் மேற்கு உத்தரமேரூர் பேரூர் எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் வி கணேஷ் அவர்கள், உத்தரமேரூர் பேரூர் இளைஞரணி பொருளாளர் என் சம்பத் அவர்கள், உத்தரமேரூர் பேரூர் இளைஞரணி தலைவர் ஆ ராஜசேகர் அவர்கள், உத்தரமேரூர் பேரூர் இளைஞரணி இணை செயலாளர் கே பி என் ஐயப்பன் அவர்கள், படப்பை ஆர் கணேஷ் அவர்கள் உள்ளிட்ட பலர் மற்றும் மாநில, மாவட்ட, பகுதி, ஒன்றிய, நகர, பேரூர் கழக செயலாளர்கள், பிற அணி செயலாளர்கள், ஊராட்சி கிளை கழக செயலாளர்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் உத்தரமேரூர் பேரூர் கழக செயலாளர் ஜெயவிஷ்ணு அவர்கள் நன்றி கூறினார்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நம்முடைய மரியாதைக்குரிய கழக இலக்கிய அணியினுடைய செயலாளரும் கழக கொள்கை பரப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளருமான மனித நேயமிக்க அன்பு அண்ணன் முனைவர் வைகை செல்வன் அவர்களை தலைமையேற்று நடத்தி தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன். அனைவருக்கும் காலை வணக்கம். போற்றுதலுக்குரிய கழக நிறுவன தலைவர் பாரத ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலமெல்லாம் தமிழக மக்களுக்காகவே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காகவே தன் உடல்நிலை கூட பாராமல் வாழ்ந்து மறைந்த இதய தெய்வ புரட்சி தலைவி அம்மா தெய்வத்தை வணங்கி, அம்மாவின் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர், இன்றைக்கு அம்மா மறைவுக்கு பிறகு இயக்கத்தின் பொதுச் செயலாளர், முதலமைச்சர் நடைபெறுகின்ற காட்டாட்சி மு க ஸ்டாலின் அரசை தட்டி கேட்கக்கூடிய ஒரு சிறந்த எதிர்க்கட்சி தலைவர், இன்றைக்கு நாடே எதிர்பார்க்கின்ற தமிழகத்திலே மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற ஒரு வெற்றி பயணத்தை, சூறாவளி பயணத்தை சுற்றி வருகிற அன்புக்குரிய அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க உத்தரமேரூர் நகரிலே நடைபெறுகின்ற நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் வி எஸ் அவர்கள் பரிந்துரையின் பேரில் இன்றைக்கு இந்த பகுதியிலே அவல நிலைகளை கண்டித்து பேரூராட்சி உள்பட இந்த அரசிலே நடைபெறுகிற அக்கிரமங்களை கண்டித்து நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்புரையாற்றவும் சிறப்பு செய்யவும் நம்முடைய மாவட்ட கழகத்தின் தேர்தல் பொறுப்பாளர், முன்னாள் அமைச்சர், இலக்கிய அணி செயலாளர், செய்தி தொடர்பாளர் அன்புக்குரிய அண்ணன் முனைவர் வைகையார் அவர்களே.
பாராட்டுதலுக்கும் உரிய, வாழ்த்துதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எழுச்சி மிகுந்த பொதுச் செயலாளராக, என்னை அசைக்க முடியாத எதிர்க்கட்சி தலைவராக, நாளை ஏழு மாதத்தில் இன்னும் விரைவிலேயே தமிழ்நாட்டினுடைய மாட்சிமை தாங்கிய முதலமைச்சராக பொறுப்பேற்ற இருக்கிற எங்கள் ஆருயிர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய உத்தரவுகளை ஏற்று நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் தொகுதிக்கு உட்பட்ட உத்தரமேரூர் நகரத்தில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால் இவ்வளவு எழுச்சி மிகுந்த கழகத்தினுடைய நிர்வாகிகள் மாத்திரமல்ல, பொதுமக்களும் ஒன்றிணைந்து நடத்தி கொண்டிருக்கிற ஆயிரக்கணக்கானவர்கள் என்ற எண்ணிக்கையை பார்த்தால் இதோ உத்தரமேரூர் குலுங்குகிற அளவிற்கு தாய்மார்களும் பெரியவர்களும் ஆண்களும் பெண்களும் திரளாக வருகை தந்திருக்கிற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசை எதிர்த்து, ஆளத் தெரியாத இந்த விடியா அரசை எதிர்த்து, ஆளுவதற்கு தகுதியை இழந்துவிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலினை எதிர்த்து, இனிமேல் மு க ஸ்டாலின் ஆளுவதற்கு வாய்ப்பே இல்லை, இனி மீண்டும் அவர் வீட்டுக்குத்தான் போக வேண்டும், இனி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மலர இருக்கிறது. ஏழு மாதத்தில் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் கோட்டை கொத்தளத்திலே தேசிய கொடி ஏற்றக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சராக ஆருயிர் அண்ணன் எடப்பாடியார் வர இருக்கிறார். இதோ ஜூலை மாதம் பதினேழாம் தேதி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்த ஜூலை மாதம் பதினேழாம் தேதி கோட்டையிலே முதலமைச்சராக இருக்க போகிறவர் நம்முடைய ஆருயிர் அண்ணன் எடப்பாடியார் என்கிற மகத்தான ஆர்ப்பரிப்பு ஒரு எங்கு பார்த்தாலும் மக்கள் அலை திரண்டு கொண்டிருக்கிறது. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று தமிழ்நாடு முழுவதும் ஏறக்குறைய இருபது இருபத்தைந்து தொகுதிகளுக்கு தான் சென்றிருக்கிறார். இருபத்தைந்து தொகுதிகளுக்கு சென்ற உடனேயே செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் இருக்கிற அமைச்சரவையினுடைய கூடாரம் காலியாகிவிட்டது. அமைச்சரவைகள் இருக்கிற அலுவலகங்கள் எல்லாம் காலியாகிவிட்டது. முதலமைச்சர் அலுவலகத்துக்கு வருவதை விட்டுவிட்டு ஓடோடி போய்கொண்டு ஒவ்வொரு ஊராக சென்று கொண்டிருக்கிறார். எடப்பாடியார் பக்கம் அலையலையாக மக்கள் கடல் அலையை போல திரண்டிருக்கிற லட்சோப லட்சம் மக்களை பார்த்து இந்த அரசாங்கம் நடுங்கி போய் கொண்டிருக்கிறது, கிடுகிடுத்து போய் கொண்டிருக்கிறது. செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலினுடைய திமுக ஆட்சி சுனாமி வந்ததை போல, பூகம்பம் வந்ததை போல நடுங்கி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த வேளையில்தான் உத்தரமேரூரில் மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம். எப்போது மக்களுக்காக மக்களுடைய சுமைகளை, மக்களுடைய பிரச்சனைகளை, மக்கள் ஏற்றி வைத்திருக்கக்கூடிய கடுமையான சொத்து வரி சுமைகளை தலையிலிருந்து இறக்க வேண்டும். அவர்களோடு அவர்களாக களத்திலிருந்து களமாடுவதற்குரிய ஒரு உண்மையான தோழனாக யார் இருக்கிறார்கள் இந்த கட்சி இந்த தமிழ்நாட்டிலே என்று சொன்னால் அப்படிப்பட்ட இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. ஒரு காலத்திலே கம்யூனிஸ்ட் இருப்பார்கள். கம்யூனிஸ்ட் என்று சொன்னால் உண்டியலை குலுக்கிக் கொண்டு ஊர் ஊராக சென்று உள்ளபடியே அவர்கள் தியாக வேள்வியை நடத்தினார்கள். நாங்கள் கூட கிண்டலாக சொல்லுவோம், தகரம் கண்டுபிடிப்பதற்கு முன்பே உண்டியலை கண்டுபிடித்து விட்ட கம்யூனிஸ்ட் தோழர்களே, நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? இடதுசாரி வடதுசாரி அயாம் சாரி என்கிற அளவுக்குத்தான் இப்போது அடையாளம் தெரியாமல் போய்விட்டார்கள் என்று எங்கள் கழக பொதுச் செயலாளர் சிதம்பரத்திலே கூட்டத்திலே பேசிய போது, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிற அடிப்படையிலே பேசிய போது கம்யூனிஸ்ட் இருக்கிற முத்தரசனும் மற்றும் இருக்கிற சண்முகமும் கொதித்து எழுந்தார்கள். கம்யூனிஸ்ட் காணாமல் போய் கொண்டிருக்கிறது, பழைய பெருங்காய டப்பாயாக ஆகி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட கம்யூனிஸ்டுகள் கடத்திலிருந்து கடமாடுகிறதா? இல்லை. மதிமுக களமாடுகிறதா? இல்லை. விடுதலை சிறுத்தை களத்தில் இருக்கிறதா? இல்லை. காங்கிரஸ் கட்சியாவது களத்தில் நின்று மக்கள் பிரச்சனைகளை கேட்கிறதா? இல்லை. எந்த கட்சியிலும் இல்லை. அந்த கட்சிகள் எல்லாம் பெட்டிகளை வாங்கி கொண்டு பத்திரமாக படுத்து தூங்கி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் எக்கேடு கெட்டு போனால் என்ன? எந்த பிரச்சனை அவர்களுக்கு வந்தால் என்ன? எந்த பிரச்சனைகளை அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்தாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுக்கு போதுமானது வந்துவிட்டால் போதும் என்கிற அடிப்படையில் தான் இந்த கட்சிகள் எல்லாம் இருக்கிறதே தவிர, உங்களோடு களத்திலிருந்து கடமாடி உங்கள் பிரச்சனைகளை என்ன என்று எடுத்து சொல்லி அரசனுடைய காதுகளை திருகி அரசு தவறான பாதைக்கு சென்றால் நேர்வழிக்கு செல்ல வேண்டும் என்று எடுத்துரைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் இயக்கம். அதாவது வந்து பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தான் சொன்னார்கள், ஒரு டீ கடையிலே போய் தேநீர் கடையிலே தேநீர் குடிக்கிறோம், கப்பன் சாசரிலே கொடுக்கிறார்கள். கப்போடு நாம் குடித்தால் சூடாக இருக்கும், கொஞ்சம் சூடு குறைவாக வேண்டும் என்று சொன்னால் சாசரிலே ஊற்றி குடிக்க வேண்டும். அப்படி கப்பாக இருப்பது அரசு, சாசராக இருப்பது எதிர்க்கட்சி என்பதைத்தான் நம்முடைய அண்ணா அவர்கள் சொன்னார்கள். ஆக சூடோடு இருக்கிற, ஊழல் நிறைந்திருக்கிற, ஓரணியில் ஒன்று சேருகிறோம் என்று சொல்கிற திமுகவின் முதலமைச்சர் அவர்களே, உங்களை பார்த்து உத்தரமேரூரிலிருந்து அருமை சகோதரர் சோமசுந்தரத்தின் சார்பாக, வாலாஜாபாத் கணேசனின் சார்பாக, நம்முடைய மைதிலியார் அவர்களின் சார்பாக, மதுரைந்தபுரம் பழனி அவர்களின் சார்பாக கேட்கிறோம். வெட்கமில்லையா? சூடு சொரணை இல்லையா? ஏன் நாங்கள் கேட்கிறோம் என்று சொன்னால், ஓரணியில் தமிழ்நாடு என்று சொல்கிறீர்களே, ஓரணியில் எந்த தமிழ்நாட்டை நீங்கள் கண்டிருக்கிறீர்கள்? உண்மைதான். ஓரணியில் என்று சொன்னால் எது தெரியுமா? ஓரணி என்று சொன்னால் ஊழலில் ஓரணி திமுக ஆட்சி. ஓரணி என்று சொன்னால் பலாத்காரம், பெண்களுக்கு அத்துமீறல்கள், பெண்கள் தனியாக நடமாட முடிகிறதா? இன்னும் வெட்கக்கேடு என்று சொன்னால் எண்பது வயது பாட்டிக்கே பாலியல் அச்சுறுத்தலை ஒரு ஒரு தமிழ்நாட்டில் நடக்கிறது என்று சொன்னால் யாருடைய ஆட்சியிலே? இந்த எண்பது வயது முதலமைச்சர் ஆளுகிற இந்த ஆட்சியில தான் நடந்து கொண்டிருக்கிறது. வெட்கமாக இல்லையா முதலமைச்சர் அவர்களே உங்களுக்கு? அதை எப்படி உங்களால் இந்த நெஞ்சழுத்தத்தோடு ஓரணியில் தமிழ்நாடு என்று உங்களால் சொல்ல முடிகிறது? இன்னும் சொல்ல போனால் பிரசவத்தில் எல்லாம் தலைதான் முதல் வரும் என சொல்லுவார்கள். பிரசவத்தில் எல்லாம் தலைதான் முதல் வரும். திமுக ஆட்சியிலே கைதான் முதலில் வரும், காசு தந்தால் மிச்சம் வரும் என்கிற அடிப்படையிலே தான் லஞ்ச லாவண்யம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அப்படிப்பட்ட நிலையை இந்த ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். அருமைக்குரிய நண்பர்களே, தோழர்களே, பெரியவர்களே, வரலாற்று சிறப்பு மிகுந்த நம்முடைய உத்தரமேரூர் என்பது உத்தரமேரூர் கல்வெட்டுகள் நிறைந்தது. இந்திய துணைக்கண்டத்துக்கு மாத்திரமல்ல, உலகத்துக்கே தேர்தல் நடத்தலாம் என்கிற தேர்தல் நடைமுறையை குடவோலன் முறையை கொண்டு வந்தது இதே உத்தரமேரூர் பகுதி தான். அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்பு இந்த உத்தரமேரூர் பகுதி இன்று நசுக்கப்பட்டிருக்கிறது, இன்று வாடி வதங்கி கொண்டிருக்கிறது. முன்னூறு கோடி ரூபாய் புறவழிச்சாலையை அமைப்பதற்கும் வாலாஜாபாத் சாலை அமைப்பதற்கும் நம்முடைய வாலாஜாபாத் கணேசன் அவர்களுடைய பரிந்துரையின் அடிப்படையில, நம்முடைய அருமை அண்ணன் சோமசுந்தரத்தினுடைய பரிந்துரையின் அடிப்படையில அன்று முதலமைச்சராகவும் ஐஏஎஸ் மினிஸ்டராகவும் இருந்த அருமை அண்ணன் எடப்பாடியார் கொண்டு வந்து தந்தார். அந்த திட்டத்தை கிடப்பில் போட்டு விட்டீர்களே, கிடப்பில் போட்டு விட்டீர்களே. இந்த மாவட்டத்தின் பொறுப்பாளர் தாமோ அன்பரசன் ஓட ஓட விரட்டி அடிக்கப்பட்டு இப்போது புதிதாக காந்தி அல்லது அந்த பூந்தி இன்று வந்திருக்கிறது. ஆனால் காந்தி வந்தாலும் சரி, பூந்தி வந்தாலும் சரி, உத்தரமேரூருக்கு ஒரு சாந்தி வர வேண்டாமா? சாந்தி என்று சொன்னால் அமைதி என்று பொருள். நீங்கள் வேறு ஏதாவது அர்த்தத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆக அமைதியை நிலவ வேண்டும் என்பதற்கானத்தானே நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். சொத்து வரி உயர்ந்து கொண்டிருக்கிறோம். சொத்துக்கள் விலை அப்படியே இருக்கிறது. சொத்து வரி நாளுக்கு நாளுக்கு உயர்ந்து கொண்டு இருக்கிறது. சரி, சொத்து வரி கட்ட முடியாமல் தலையை கொண்டிருக்கிறார்கள். இரண்டு பாகமாக பிரித்து கட்டலாம் என்று சொன்னால் உடனடியாக போன் வருகிறது. சொத்து வரி நீங்கள் கட்டவில்லை, எப்போது கட்டப்போகிறீர்கள் என்று கேட்கிறார். சொத்தை வேணால் எடுத்துக்கொள்ளப்பா, வரியை கட்டுவதற்கு அவகாசம் வேண்டும் என்று கேட்கிற அளவுக்குத்தான் எங்கு பார்த்தாலும் தமிழ்நாட்டில் முழுவதும் மக்கள் வாடி வதங்கி கொண்டிருக்கிறார்கள். உத்தரமேரூரில் அதிகமாக இந்த பிரச்சனை தலைவிரித்து ஆடுகிறது.
ஆகவே கையால் ஆகாத திமுக சர்க்காரே, கையால் ஆகாத முதலமைச்சரே, நீங்கள் சொத்து வரியை குறைக்காமல் ஓட்டு கேட்க வர முடியாது என்பதை இந்த உத்தரமேரூர் மண்ணிலிருந்து வைகை செல்வன் எச்சரிக்கிறேன். அது மாத்திரமல்ல, நிர்வாக சீர்கேடு, சாலைகளா இது குண்டும் குழியுமான சாலைகள், எங்கு பார்த்தாலும் வெட்டப்பட்டிருக்கிறது, குழி தோண்டப்பட்டிருக்கிறது, எங்கு பார்த்தாலும் சாலைகள் பராமரிப்பு இல்லை. இந்த நிர்வாக சீர்கேடு, குடிநீர் வரியை உயர்த்தி இருக்கிறீர்கள், குடிநீரை ஒழுங்காக தருகிறீர்களா? உயர்த்தினால் மாத்திரம் போதுமா? மக்களுக்கு அடிப்படை தேவையான தண்ணீரை கூட விளைவித்து விற்கிற ஒரு அரசாங்கமாகத்தான் இந்த திமுக சர்க்கார் இருக்கிறது. உத்தரமேரூரில் ஒரு மருத்துவமனை இருக்கிறது, அது அரசு பொது மருத்துவமனை. அந்த அரசு பொது மருத்துவமனை எவ்வளவு சிறப்பாக பராமரிக்கப்பட்டது. காஞ்சிபுரத்திலே ஒரு மருத்துவமனை இருக்கிறது, அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியிலே தான் தமிழ் நம்முடைய மாவட்டத்தினுடைய தலைநகராக இருக்கிற காஞ்சிபுரத்திலே ஒரு எழுச்சி மிகுந்த ஒரு பொது மருத்துவமனையாக உருவாக்கப்பட்டது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை போல சீர்கேடு அடைந்திருக்கிறது, சுருகா சுகாதார சீர்கேட்டில் அடைந்திருக்கிறது. புதிய மருத்துவமனை கட்டிடம் கட்டுவதில் தாமதம் அடைந்து கொண்டிருக்கிறது. இவைகள் எல்லாத்தையும் இந்த முதலமைச்சர் கேட்டிருப்பாரா? ஓரணியில் தமிழ்நாடு என்று சொல்கிறீர்களே, இதற்கு பெயர் என்னவென்று நீங்கள் அழைப்பீர்கள்? விவசாய பெருமக்கள், விவசாயத்துக்கென்று ஒரு அமைச்சர் இருக்கிறார், விவசாயத்துக்கென்று ஒரு தனி பட்ஜெட்டை போடுகிறீர்கள். ஆனால் இந்த கொள்முதல் விலையை நிர்ணயம் செய்து விவசாயிகளுக்கு உடனடியாக பணம் கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறார் விவசாயத்துறை அமைச்சர். அதை எப்போதாவது கேட்டிருக்கிறாரா இந்த முதலமைச்சர்? வெட்கக்கேடு, வேதனை. இந்த இப்படிப்பட்ட வேதனை இந்த உத்தரமேரூரில் புறவழிச்சாலை போட்டிருந்தால் இந்த நெரிசல் ஏற்பட்டிருக்குமா? இந்த நெரிசலை போக்குவதற்கு இருநூறு கோடி ரூபாய், மற்றும் இருக்கிற சாலைகளுக்கு நூறு கோடி ரூபாய், முன்னூறு கோடியை ஒதுக்கியது யார்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். முன்னூறு கோடியை அன்று ஒதுக்கி இந்த பணிகளை செய்ய வேண்டும் என்று சொன்னது யார்? எங்கள் எடப்பாடியார் அவர்கள். அந்த பணிகளை நீங்கள் அப்படியே கிடப்பில் போட்டு விட்டீர்கள். ஆகவே நானே தமிழ்நாடு முழுவதும் எழுச்சி பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் தமிழ்நாடு முழுவதும் தொடங்கிய உடனேயே அது எங்கு தொடங்குகிறார்? மேட்டுப்பாளையத்திலே தொடங்க இருக்கிறார். தொடங்கினார். விழுப்புரத்திலே போனார் இரண்டாவது நாள். அடுத்து பகுதியிலே குறிஞ்சிப்பாடி, புவனகிரி, பெண்ணாடம் இந்த பகுதி, திட்டக்குடி மற்றும் இருக்கிற நெய்வேலி பகுதியிலே அரியலூர் முடித்துக் கொண்டு மயிலாடுதுறைக்கு முடித்துக் கொண்டு அடுத்த பகுதிக்கு செல்வதற்கு முன்பாகவே ஆட்டம் கண்டுவிட்டது தமிழ்நாட்டினுடைய தலைநகரம். அடுத்த ஆட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி. அடுத்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் யார்? அடுத்த முதலமைச்சர் எடப்பாடியார். ஆகவே இனி ஸ்டாலினுக்கு இங்கு வேலை இல்லை.
Go Stalin, bye bye Stalin என்று எப்போது நம்முடைய அண்ணன் சொன்னாரோ அதை போல முதலமைச்சர் அவர்களை இனி ஒரு காலம் திமுக ஆட்சிக்கு வரவே முடியாது.
Bye bye Stalin.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மலர்வதை எந்த கொம்பனும் தடுத்து நிறுத்திவிட முடியாது என்று சொல்லி இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய உரையை நான் வாசிக்கின்றேன். நீங்கள் திரும்பி வாசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தி,
மக்கள் நலனை முன்னிறுத்தி,
மக்கள் நலனை முன்னிறுத்தி
மக்கள் நலனை முன்னிறுத்தி
நடைபெறும் ஆர்ப்பாட்டம்,
நடைபெறும் ஆர்ப்பாட்டம், நடைபெறும் ஆர்ப்பாட்டம்.
நடைபெறும் ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கையால் ஆகாத திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
கையாலாகாத திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். உத்தரமேரூர் பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
உத்திரமேரூர் பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே,
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே,
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்களை வஞ்சிக்க திமுக ஆட்சியிலே,
பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே
பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே
வாக்களித்த மக்களின் வாழ்க்கையே வேதனையாச்சு.
வாக்களித்த மக்களின் வாழ்க்கையே வேதனையாச்சு.
சீரழியுது, சீரழியுது,
சீரழியுது, சீரழியுது,
சீரழியுது, சீரழியுது.
சீரழியுது, சீரழியுது.
தமிழ்நாடா சீரழியுது,
தமிழ்நாடே சீரழியுது, தமிழ்நாடே சீரழியுது.
தமிழ்நாடா சீரழியுது. சீர்படுத்து, சீர்படுத்து,
சீர்படுத்து, சீர்படுத்து,
சீர்படுத்து, சீர்படுத்து.
சீர்படுத்து, சீர்படுத்து.
உத்தரமேரூர் பேரூராட்சி நிர்வாகத்தை சீர்படுத்து.
உத்திரமேரூர் பேரூராட்சி நிர்வாகத்தை சீர்படுத்து.
சீரமைத்திடு, சீரமைத்திடு.
சீரமைத்திடு, சீரமைத்திடு.
உத்தரமேரூர் சாலைகளை சீரமைத்திடு.
உத்திரமேரூர் சாலைகளை சீரமைத்திடு.
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று.
வாக்களித்த மக்களை காப்பாற்று.
வாக்களித்த மக்களை காப்பாற்று.
பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
தமிழக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
தமிழக பெண்களுக்கு பாதுகாப்பில்லை.
சந்து சிரிக்குது, சந்து சிரிக்குது.
சந்தை சிரிக்குது, சந்தை சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு சந்து சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு சந்தை சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு சந்து சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு சந்தை சிரிக்குது.
குறைத்திடு, குறைத்திடு,
குறைத்திடு, குறைத்திடு,
குறைத்திடு, குறைத்திடு, சொத்து வரி சுற்றி சொத்து வரி உயர்வை குறைத்திடு,
குறைத்திடு, குறைத்திடு. சொத்து வரி உயர்வை குறைத்திடு, சொத்து வரி உயர்வை குறைத்திடு.
சொத்து வரி உயர்வை குறைத்திடு. நாரி போச்சு, நாரி போச்சு,
நாரி போச்சு, நாரி போச்சு, நாரி போச்சு, நாரி போச்சு.
நாரி போச்சு, நாரி போச்சு. விடியா திமுக ஆட்சியிலே,
விடியா திமுக ஆட்சியிலே, விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே நாரி போச்சு, நாரி போச்சு,
நாரி போச்சு, நாரி போச்சு, நாரி போச்சு, நாரி போச்சு.
நாரி போச்சு, நாரி போச்சு. உத்தரமேரூர் பேரூராட்சியிலே
உத்தரமேரூர் பேரூராட்சியே
நாரி போச்சு, நாரி போச்சு.
நாரி போச்சு, நாரி போச்சு.
அலைக்காதே, அலைக்காய்க்காதே,
அலை கழிக்காதே, அலை கழிக்காதே, அலை கழிக்காதே, அலை கழிக்காதே.
அலைக்காய்க்காதே, அலைக்காய்க்காதே. வாக்க வாக்களித்த மக்களை அலைக்காய்க்காதே, அலைக்காய்க்காதே.
வாக்களித்த மக்களை அலை கழிக்காதே, அலை கழிக்காதே.
கொள்ளடிக்காதே, கொள்ளடிக்காதே,
கொள்ளையடிக்காதே, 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 கொள்ளையடிக்காதே.
கொள்ளடிக்காதே, கொள்ளடிக்காதே. விவசாயி பணத்தை
விவசாயிகளின் பணத்தை கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே.
கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. விவசாய பெருங்குடி மக்களை
விவசாய பெருங்குடி மக்களை
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தலைவிரித்தாடு, தலைவிரித்தாடுது.
தலைவிரித்தாடுது, தலைவிரித்தாடுது.
உத்தரமேரூர் பேராட்சியில்
உத்தரமேரூர் பேரூராட்சியில் லஞ்சம் ஊழல்
லஞ்சம் ஊழல் தலைவிரித்தாடுது, தலைவிரித்தாடுது.
தலைவிரித்தாடுது, தலைவிரித்தாடுது.
கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே,
கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே,
கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே.
கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே.
குப்பை அள்ளுவதில், குப்பை அள்ளுவதில் திமுக அரசே கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே.
குப்பை அள்ளுவதில், திமுக அரசு கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே.
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு,
முடங்கி போச்சு,
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு,
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு,
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
அதிகாரிகள் இல்லாமல் மக்கள் பணிகள் எல்லாம் முடங்கி போச்சு,
அதிகாரிகள் இல்லாமல் மக்கள் பணிகள் எல்லாம் முடங்கி போச்சு,
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
ஸ்டாலின் அரசு பதவி விலகு,
ஸ்டாலின் அரசே பதவி விலகு,
ஸ்டாலின் அரசு பதவி விலகு.
ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
குடும்ப ஆட்சி நடத்தும் பொம்மை முதலமைச்சரே
குடும்ப ஆட்சி நடத்தும் பொம்மை முதலமைச்சரே
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
வாழ மாட்டோம், வாழ மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் வரை
விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் வரை
வாழ மாட்டோம், வாழ மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
உழைப்போம்,
உழைப்போம்,
உழைப்போம், உழைப்போம்,
உழைப்போம், உழைப்போம்,
உழைப்போம், உழைப்போம்,
உழைப்போம், உழைப்போம்.
உழைப்போம், உழைப்போம்.
கழகத்தின் நல்லாட்சியை,
கழகத்தின் நல்லாட்சியை, கழகத்தின் நல்லாட்சியை
கழகத்தின் நல்லாட்சியை அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே,
அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே,
அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே
அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே
மலரட்டும், மலரட்டும்.
மலரட்டும், மலரட்டும்.
அதுவரை உழைப்போம்,
அது வரை உழைப்போம்,
அயராது உழைப்போம்,
அயராது உழைப்போம்,
அயராது உழைப்போம்.
அயராது உழைப்போம்.
எடப்பாடியார் தலைமையில்
எடப்பாடியார் தலைமையில்
ஆட்சி அமையும்.
ஆட்சி அமையும்.
அயராத உழைப்பு.
அயராது உழைப்போம்.
வாழ்க பேரறிஞர்
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
அண்ணாவின் புகழ், வாழ்க பேரறிஞர்
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
அண்ணாவின் புகழ். வளர்க புரட்சி தலைவர்,
வளர்க புரட்சி தலைவர்,
வளர்க புரட்சி தலைவர்
வளர்க புரட்சி தலைவர்.
எம்ஜிஆரின் பெரும் புகழ்,
எம்ஜிஆரின் பெரும் புகழ்,
எம்ஜிஆரின் பெரும் புகழ்.
எம்ஜிஆரின் பெரும் புகழ்.
ஓங்குக, ஓங்குக,
ஓங்குக, ஓங்குக,
ஓங்குக, ஓங்குக.
ஓங்குக, ஓங்குக.
புரட்சி தலைவி அம்மாவின்
புரட்சி தலைவி அம்மாவின்
நெடும் புகழ் ஓங்குக.
பெரும் புகழ் ஓங்குக.
புரட்சி தலைவி அம்மாவின்
புரட்சி தலைவி அம்மாவின்
நெடும் புகழ் ஓங்குக.
பெரும் புகழ் ஓங்குக.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க, வெல்க, வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க, வெல்க, வெல்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்,
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்,
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
என்றும் வெல்க வெல்க வெல்கவே,
என்று வெல்க, வெல்க, வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க, வெல்க, வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க, வெல்க, வெல்கவே.
நன்றி, வணக்கம். நன்றி.
இந்த பேரூராட்சி நிர்வாகத்தில் ஆறு மாத காலம் டெண்டர் வச்சாச்சு லைட் மாட்ட சொல்லி, இந்த சூரிய லைட் மாட்ட சொல்லி டெண்டர் வச்சு ஆறு மாசம் ஏழு மாசம் ஆகுது. ஒன்று இந்த கொடுங்கால ஆட்சியில் இந்த தலைவர் என்ன சொல்றது, தலைவரால் ஒரு லைட்டு மாட்ட முடியல. ஆறு மாசம் டெண்டர் வச்சு லைட்டு மாட்டிக்கிறான். மாட்டுல லைட்டு காடை போல எரியுது. ஏற்கனவே திமுக ஆட்சியில் உத்தரவுல திருடு போய்க்குது. இவங்க மாட்டுல லைட்டால இன்னும் திருடு, அந்த திருட்டுக்கு துணை போறதுக்காக லைட்டு எரிஞ்ச லைட்டு பவரை குறைச்சிட்டு டம்மியா லைட் போட்டு வச்சுக்கிறானுங்க. ஒவ்வொரு இந்த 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 பொண்ணாங்க பேர் பேரூராட்சியில பேரூராட்சியில இந்த மல்லிகாபுரத்துல ஒரு அம்மா வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு சுழற்சி முறையில் வேலைக்கு வரலாம். மூணு மாசம் ஒரு சுழற்சி வேலைக்கு பண்ணலாம். கேட்டா தலைவர் என்ன சொல்றா, இந்த அந்த ஆளெல்லாம் வேலை கொடுக்க முடியாது, எந்த ஆள் இல்லையா அந்த ஆளெல்லாம் வேலை கொடுக்க முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்க இருக்கிற மக்கள் புரிஞ்சுக்கிட்டா அப்படி ஒரு கேடு கட்ட ஆட்சி நடக்கிறது. இந்த கேடு கட்ட ஆட்சி முடிவு கட்ட வேண்டும் என்று சொன்னால் வந்திருக்கின்ற அனைத்து மகளிர்களும் அனைத்து அண்ணன்களும் தம்பிகளும் அண்ணன்மார்களும் பெரியவர்களும் அண்ணன் எடப்பாடியார் ஒன்றின் கீழ் வருமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.